ஐயோ கடவுளே, இப்படியா நடக்கணும்? நான் எல்லாம் பார்த்து பார்த்து ஆசை ஆசையா செஞ்சனே, கடைசி நேரம் இப்படி ஒரு பிரச்சனை வருமா? எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லா சோதனையும் வருதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. என் பிள்ளை வேற ஆசைப்பட்டுட்டு இருந்தாளே, விடிஞ்சா கல்யாணம், இனி நான் கல்யாணம் நிற்க போதுன்னா எப்படி எல்லார்கிட்டையும் போய் சொல்லுவேன்? நான் என்ன பண்ண?
எம்மா அழாதுங்கம்மா, நான் இருக்கேம்மா, பார்த்துக்கலாம்மா.
என்ன மக்கா, நடக்காத கல்யாணத்துக்கா இவ்வளோ செலவு பண்ணும்? கடன் வாங்கி செலவு பண்ணனே, நான் இனி என்ன பண்ணுவேன்? என் பிள்ளைங்க வாழ்க்கை என்னத்துக்காக போகிறது? என் பிள்ளை இப்படி நின்று அழுதுட்டு இருக்காளே, நான் அவளுக்கு எப்படி ஒரு ஆறுதலை சொல்லுவேன்? ஏற்கனவே ஒரு வாட்டி அரவிந்துக்கு கூட கல்யாணம்னு சொல்லி மனசுல ஆசையை வளர்த்து அதுவும் நடக்காம போச்சு. இப்போ இந்த கல்யாணமும் நிற்க போகுது.
ரதிகா, நீ எதுக்கும் வருத்தப்படாத, நீ போய் தூங்கு. கல்யாணம் நிற்கிறோம் அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லலை, சிம்பிளாக நடத்தலைன்னு தான் மாப்பிள்ளை வீட்டு சைட்லன்னு சொல்லிட்டு போயிருக்காவ. நீ வருத்தப்படாத, நீ போய் தூங்கு போ. அண்ணே நான் சொல்கிறேன், நீ போ, போய் தூங்கு.
ஏற்கனவே அவளுக்கு நல்ல இடத்துல ஒரு சம்மந்தம் அமைஞ்சிட்டு நீ வீட்டை சுற்றி உள்ளவளெல்லாம் அழுதழுதே கண்ணு வச்ச அழுவ. இப்போ அவ்வளோ கண்ணு வச்ச மாதிரியே நடக்காம போயிட்டு பாருமோனே.
ஏம்மா நீங்கள் வருத்தப்படாதுங்கம்மா, நான் என்ன யாதுன்னு போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன்.
சரி மக்கா, நீ போ, போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோனை பண்ணுமோனே. என்னக்கா இவ இருந்து அழுதுகிட்டு இருக்கியா? ஒருவேளை வந்துட்டு போனதும் எதுவும் பிரச்சனையாக தான் இருக்குமோ? கேளுங்களாம். பார்வதி, என்னம்மா? நாங்கள் வெளியே தான் உட்காந்துருந்தோம். மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து வந்துட்டு போனாவ, என்ன பேசிட்டு போனாவ? எதுவும் பிரச்சனையா என்ன? எதுனாலும் சொல்லு பார்வதி, எங்ககிட்ட மறைக்காத. நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரே தானே, என்ன பிரச்சனைனாலும் சொல்லு, எங்களால் முடிஞ்சா நாங்கள் தீர்த்து வைக்கோம். சொல்லு பார்வதி. என்னத்த உங்ககிட்ட சொல்லதுக்கு? எல்லாரும் கண்ணு வச்சு இல்லையா, என் பிள்ளை நல்ல இடத்துல போய் வாழ போறா வாழ போறா நீ அது நடக்காம ஆகும்போது உங்களுக்கு சந்தோஷமா தானே இருக்கும். போங்க, எல்லாருக்குமே சொல்லுங்க, நாளைக்கு கல்யாணம் இல்லை, நின்று போச்சு. நீ கல்யாணம் நின்று போச்சா? என்ன பார்வதி, என்ன சொல்லியா?
ஏன் பார்வதி? நீங்க எல்லாம் என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டதீங்களோ அதுதான் நடந்திருக்கு. தயவு செய்து வெளியே போங்க. என்ன வேற எதுவும் கேட்டு கோவப்படுத்திட்டு இருக்காதுங்க. ஏக்கா வாங்க போயிரும். வந்துட்டாளுவ விசாரிக்க. நான் வேதனையில இருக்கேன். மறுபடி வருமடி வந்து வேதனை ஊத்த வரவ. பாவம் என் பிள்ளை, நான் என்ன ஆறுதல் சொல்ல, அவள்கிட்ட என்ன சொல்லி நான் அவளுக்கு ஆறுதல் படுத்தனையே தெரியலையே. ஆமா பத்தியா, நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி ஏதோ பிரச்சனை தான். அதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போனது. ம், என்னவா இருக்குன்னு தெரியலையே. அதான் இந்த குட்டி ஒரு பையனை கூட பைக்ல எல்லாம் தெரிஞ்சில்லையா, அதெல்லாம் ஒரு வேளை தெரிஞ்சிருக்குமா இருக்கும். கடைசி நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கல்யாணம் வேண்டாம் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாவ. இவ அந்த கோவத்தை நம்ம மேலே காட்டியா? ஆ, நம்ம என்ன பண்ணணும்? ஓ, ஒருவேளை அப்படி இருக்குமோ? அந்த கோவத்தை தான் பார்வதி நம்ம மேலே காட்டியாலா இருக்கான். வந்தவிய ரெண்டு பேரும் கல்யாணம் வேண்டாம் நிறுத்துங்கன்னு சொல்லியிருப்பாவ. மாப்பிள்ளைக்காரனும் வரல பத்தியலா? ம், சரிதான். பின்ன கொஞ்சம் நஞ்ச பவுரா காட்டிட்டு தெரிஞ்சா பார்வதி, ம் பெரிய இடத்துல சம்மந்தம் வைக்க போறோன்னு இல்லையா, ரொம்ப பந்தா காட்டிட்டு தெரிஞ்சா பாரு. ஆசை ஒரு மனுஷனுக்கு அழிவை தான் காட்டான். இப்பவே புரியுது பத்தியா? பார்வதிக்கு விஷயத்துல அது கரெக்டாக தான் நடந்திருக்கு பாரு. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. கல்யாணம்னு எல்லாம் ரெடி பண்ணா கடைசி நேரத்தில் வேண்டான்னு சொல்லிட்டாவோ பாரு. பின்ன வாங்க நாலு பேர்கிட்ட சொல்லுவோம். நாலு பேர் நாளைக்கு காலையில் கிளம்பி கல்யாணம் சொல்லிட்டு வந்து கேட்டா அவளுக மனசுங்க ஒரு மாதிரி இல்லையா இருக்கும். ஏதோ நம்மளால முடிஞ்ச இந்த ஒரு உதவியும் செய்வோமா? ஆமாக்கா, இந்த ஒரு உதவியை நம்ம செய்வோம். அவ வேணா நம்மளை எதிரியாக பாக்கியா, நம்ம எப்போவுமே நம்மள ஒருத்தியாக தான் அவளை பாக்கியம். அது அவளுக்கு வேணா புரியாமல் போட்டு. வாங்கக்கா யார்கிட்டயாவது போய் சொல்லுவோம். நான் பரிமளம் வரா, இவகிட்டயே முதல்ல சொல்லுவோம். சீக்கிரம் ஊரு ஃபுல்லாக பரவிடும். பரிமளம் ஏக்கா, விஷயத்தை கேள்விப்பட்டியலா? என்ன நாங்க சொல்ல வேண்டியதை நீ சொல்லியா? விஷயமா என்னது? பார்வதிக்கு மோளுக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்கிறதே டவுட்டு தான்க்கா, தெரியுமா? ஏன் பக்கத்து வீட்டுக்காரையே எங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. நீ அடுத்த ஊருக்காரி உனக்கு எப்படி தெரிஞ்சு? அதுவும் இந்த ராத்திரி தெரிஞ்சிருக்கு, இப்ப சொல்ல வந்திருக்கிய பாரு. அட ஆமாக்கா, உங்களுக்கு தெரியும் முன்னாடி எனக்கு தெரியும். ம், அந்த மாப்பிள்ளைக்காரனுங்க சித்தப்பனார் ஒருத்தன் உண்டு தெரியுமா? ஆமா, அந்த ஆளுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. ஆ, அதான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒன்றுமே சொல்ல முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாவ. அப்படியா? ஆமா, உனக்கு எப்படி தெரியும் இந்த விஷயம்லாம்? சாயங்காலம் போல தான் காலு வலின்னு சொல்லிட்டு நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அப்போ தான் இவ எல்லாரும் அங்கே நின்னாவ. அந்த நேரம் தான் என்ன ஏதுன்னு விசாரித்தேன். விசாரித்ததெல்லாம் தான் எனக்கு தெரியும். ஆனால் கல்யாணம் நடக்குமா என்னன்னு தான் தெரியலை, பார்த்துக்கிடுங்க. ஓ, விஷயம் அதுதானா?
நாங்கள் தான் வேற என்னமோன்னு நினச்சிட்டோம். அதான் அந்த ஆள் வேற ஆஸ்பத்திரியில் ரொம்ப சீரியஸாக தான் இருக்காரு. கல்யாணம் நடக்குமாங்கிறதே கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதான் என்ன யாது உங்களுக்கு இதை பற்றி தெரியுமா இதுன்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தோம் பார்த்துடுங்கக்கா. எங்களுக்கு இப்போ நீ சொல்லிதாம்மா தெரியும். சரி, நீ ஏன் நாலு பேர்கிட்ட சொல்லு, நாங்களும் போய் சொல்லியோம். ஆ சரிக்கா. பாத்தியா, நம்ம தான் விஷயத்த தப்பாக நினச்சிட்டோம், வேற என்னமோ நீ. ம் சித்தப்பனாருக்கு உடம்பு சரியில்லைன்னு இல்லையா, கல்யாணம் நடக்கிறதா நடக்காததான் டவுட்டில் இருக்கு. அது என்னக்கா, அதை விடுங்க. இந்த பரிமளத்தை பத்தியலா இந்த விஷயத்த சொல்ல இந்த ராத்திரியோட ராத்திரியா ஓடி வந்திருக்காளே. அதுதானே பாத்தியா, எல்லாரும் நம்ம தான் ஒரு விஷயம் தெரிஞ்சா ஊரு ஃபுல்லாக பரப்பியோன்னு சொல்லியாவ. இந்த பரிமளம் நம்மளையே ஓவர்டேக் பண்ணிடுவா போல இல்லையாக்கா இருக்கு. ம் ஆமாம். சரி வாங்க, நம்ம நாலு பேர்கிட்ட போய் சொல்லுவோம்.
ஹலோ ராதிகா, நான் கௌதம் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
என்ன ராதிகா, சாப்பிட்டியா? ராதிகா, நீ எதுக்குமே கவலைப்படாத. கண்டிப்பாக நம்ம கல்யாணம் நடக்கும். சித்தப்பாவுக்கு லைட்டாக தான் ஒரு அட்டாக் வந்திருக்கு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீ வருத்தப்படாத ராதிகா. உன் அண்ணன் இப்போதான் எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்தான். உன் அண்ணன் தான் வீட்டில் நீ ரொம்ப அழுதுட்டு இருக்கதா சொன்னான். அதான் கால் பண்ணேன். நீ பயப்படாத, கண்டிப்பாக நம்ம கல்யாணம் நடக்கும். ராதிகா, நீ தைரியமா இரு. நீ எதை நினைச்சும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத. யார் என்ன சொன்னாலும் நீ வருத்தப்படாத, சரியா? சரி, நீ கால் பண்ணனா எப்போ வேணாலும் கால் பண்ணு. எதை நினைச்சும் வருத்தப்படாத. எப்பவுமே நான் இருக்கேன், சரியா? தைரியமா இரு ராதிகா. நான் வைக்கிறேன், அப்புறமா கால் பண்ணுறேன். நீ நிம்மதியாக தூங்கு, எதையுமே யோசிக்காத.
நாளைக்கு உனக்கு லீவா இல்லை காலேஜ் போகணுமா? ஏன் நாளைக்கு உங்கள் தாத்தா லீவ் விடுறாரு, காலேஜ் கண்டிப்பாக போகணும். ஏன் இல்லை, ஏன் இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கா? காலையில் வேற சீக்கிரம் போகணும் இல்லையா? போய் தூங்க வேண்டியதானே, இப்படியே இருந்துட்டு இருக்கா. காலையில் அப்புறம் எழும்புறதுக்கு கஷ்டப்படுவா. ஏன் நாளை உனக்கு ஸ்கூல் லீவா? ரொம்ப தான் என் மேலே அக்கறைப்படியா? ம் என்ன? இல்லைப்பா சொன்னேன். அப்புறம் நீ தான் காலையில் எப்போவுமே கிளம்புறதுக்கு லேட் ஆகும், அதனால தான் சொன்னேன். தெரியும்டி, நீ ஏன் உட்காந்துருக்கா? நீ நான் எலும்பி போய் நான் தூத்து பாய விரிக்கணும், அதுக்கு தானே இருக்கா. நடக்கவே நடக்காது. சோஃபால தூங்கினாலும் தூங்குவேனே தவிர இன்னைக்கு நான் பாய விரிச்சு நீ தூங்க முடியாது, பார்த்துக்கலாம். உனக்கு தான் கண்ணை பார்த்தா தூக்கம் வர மாதிரி இருக்கு, போய் தூங்க வேண்டியதானே, ஏன் உட்காந்தே இருக்கா? இல்லை இல்லை, எனக்கெல்லாம் தூக்கம் வரல, லைட்டாக தான் தூக்கம். நல்லா அந்த வரை படுத்தா தான் தூக்கம் வரும். உனக்கு தூக்கம் வரும்போது சொல்லு. ம் ஓகே ஓகே. எடி ரெண்டு ரெண்டும் படுக்காம என்னட்டி பண்ணிட்டு இருக்கிறிய? பாத்திரத்தை கழுவுன்னு சொன்னா கண்ணுல உறக்க வந்துட்டு நிப்பிய. என்னன்னு தெரியலம்மா, தூக்கமே வர மாட்டேங்குது. அப்படிதானே சங்கீதா? ஆமா ஆமா, தூக்கமே வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அதுதானே, அந்த தூக்கம் எப்படி வந்துடும் பாப்போம்.
எடி வா திறந்து கேட்குறேன், ரொம்ப பண்ணாத. இன்னைக்கு நீ தானே பாவிச்சு தோடணும். போ, உன் வேலையை போய் பாரு, பாய விரிப்போ.
இங்க பாரு, ரொம்ப ஓவரா என்னையும் சீண்டாத. நீ தானே பெரிய ரூல்ஸ் கொண்டு வந்தா, யாரு முதல்ல தூங்குறாங்களோ அவங்க தான் பாய விரிக்கணும். எனக்கு ஒன்றும் தூக்கம் வரல, உனக்கு வந்தா நீ விரிச்சிக்க போட்டி.
ஏன்டி இப்படி எல்லாத்துலயும் பொறாமப்பட்டுட்டே இருக்கா? எப்பவும் என் விஷயத்துல எனக்கே எதிராக நிற்கியா?
ஏட்டி காலையில பல்லெடுத்து போண்டா மாட்டி.
ஏம்மா பாருங்கம்மா, பாயை விரிச்ச மடிச்சு இதுலயே இருக்கியா, சோஃபால கூட தூங்குவாளாம்.
எப்பா எப்பா, ரெண்டு வேலை கல்யாணம் பெத்து வச்சுக்கிட்டு நான் படிய பாடு இருக்கே. ஒழுங்கா போய் தூங்குற வேலையை பாருங்கட்டி ரெண்டு உள்ள பாட்டி. ராணியக்கா ராணியக்கா. என்ன லட்சுமி, என்னாச்சு இந்த நேரம் ஓடி வந்திருக்கியா? ஏன் லட்சுமி? ராணியக்கா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஏக்கா, உங்க அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக்கா. என்ன லட்சுமி, என்ன சொல்லியா? ஆமாக்கா, இப்பதான் அரவிந்த் ஃபோன் பண்ணா. ஏக்கா, நாளைக்கு கல்யாணம் நடக்கிற டவுட்டாதாக்கா இருக்கு. வாங்கக்கா, ஒரு எட்டு போய் பார்வதியை பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியா? எனக்கு எதுவுமே தெரியாது. நானும் பூங்குடியும் ஆனந்தம் வராத்தோன்னா இன்னைக்கு அங்க தங்கிட்டு வருவான்னு நினைச்சேன். ராகுலுக்கு இப்பதான் ஃபோன் பண்ணேன். அவன் நீங்க யாரும் ஹாஸ்பிட்டலில் வரண்டா, அம்மையை போய் பாருங்கன்னு சொன்னான். வாங்கக்கா போலாம்க்கா. அக்கா நான் போயிட்டு ஓடி வந்துடுறேன், நீங்க படுத்து தூங்குங்க மக்களே. அம்மா காலையில போல வந்துருவேனா? எம்மா இப்ப ராத்திரி அம்மா புரிய ஒத்தை விட்டுட்டு. அக்கா பூ மாதிரியே நான் இங்க வர சொல்லியம்மா, மூணு ரூபா படுத்துக்கிடுங்க. வேணா வசந்தியோ சின்ன பொண்ணையோ உமாவை யாராவது துணைக்கு வர சொல்லவா? வேண்டாம், அவிய எல்லாரும் வந்தாது எங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாவ. நாங்க மூணு பேருமே படுத்துக்கலாம், பூ மாதிரியை மட்டும் வர சொல்லுங்க. சரி மக்களே, நான் காலையில ஃபோன் பண்ணியேன்னா போய் படுத்து தூங்குங்கம்மா, நான் இப்போ வந்துடுறேன். வா லட்சுமி, போயிட்டு வந்துடும். ஏட்டி மாமா பாவம் பத்தியா, நமக்கு என்னெல்லாம் வாங்கி தந்திருக்காவ. மாமா வீட்டில் போய் என்னது ஆசைப்பட்டு கேட்டாலும் உடனே வாங்கி தருவாவ. ம், மாமா நெஞ்சொல்லி வந்திருக்காமே.
ஆமா பத்தியா.
சரி வா, நம்ம போய் தூங்கலாம். பூ மாதிரி இப்போ வருவா. சரி போய் பெட்டை விரிப்பியா?
நீயும் வாயா.
நீ தான் விரிக்க வேண்டியட்டானு, நீ போயா.
வாட்டி ரெண்டோட சேர்ந்தே விரிக்கலாம்.
சரி பின்ன வா. காதல் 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 இனித்திடும் நரகமா, காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா, கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும், காதலின் மடியில்தானே இறுதியாய் இதயம் தூங்கும், பூவை காட்டி முல்லை விற்றாய் காதலே, தெய்வம் கருணை கொண்டால் வெல்லும் காதலே, காதல் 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 வலித்திடும் நரகமா, காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.